குபேரனாக்கும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் நம்ம நிறைய குபேரன் சம்பந்தமான விஷயத்தை வந்து பேச போறது முன்னாடி இப்போ நம்ம பொதுவான கான்செப்ட்ல ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இப்போ நிறைய பேர் இந்த ரூபாய் நோட்டுக்கள்ல நம்பர்ஸ் வந்து பார்த்துருப்போம். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 786, அந்த 786 அப்படிங்கிற நம்பர் வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நிறைய கால்ஸ் வர ஆரம்பிக்குது. இப்போ கால்ஸ் பண்ண வேணாம், இது இன்னைக்கே லைவ் ஈவினிங் ஷெடியூல் இருக்குது, அதில் நம்ம கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்துக்கான பலன் நிச்சயமாக இன்னைக்கு ஈவினிங் நான் ஒரு ஷெடியூல் இருக்கிற ஒர்க்கை முடிச்சுட்டு ஈவினிங் பண்ணிக்கலாம். இப்போ கால்ஸில் இப்போ கண்டென்ட் வீடியோஸ்
இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் பதிவு பண்ணுங்க, நான் கண்டிப்பாக பண்ணி.
கண்டிப்பாக பதிவு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சார் கேட்கும்போது கண்டிப்பாக அதுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்றேன். ஓகேங்களா? கால்ஸ் இன்னைக்கு நைட் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்காக தான் எல்லா ஷெடியூலும் மாற்றி நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ கண்டென்ட்டுக்கு போவோம். அப்போ ரூபாய் நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 786 அப்படிங்கிறது ரொம்ப புழக்கத்தில் பல வருஷமாக வந்து இது இருந்துட்டு இருக்கிற விஷயமா தான் இருக்குது. இந்த விஷயத்துக்குள்ளே நான் போகிறதோ இல்லை இதை நான் குறை சொல்கிறதோ நம்மளுடைய நோக்கம் இல்லை. அதனால் இந்த டாபிக் இதில் வரப்போகிறதும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்போது நம்மளுடைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக என்னோட ஜாதகத்தை நான் ஃபஸ்ட்டு போட்டுறேன். எனக்கான என்ன நான் முதல்ல கொஞ்சம் இங்கே பதிவு பண்ணிடுறேன். இது தனிநபர் ஜாதகத்துக்கு ஒரு சில விஷயம், பொதுவான குறிப்பீடுகளை இப்போ நான் கொடுக்க போகிறேன். அதாவது எல்லாரும் வந்து பார்க்கணுங்கிறத இதை நான் சொல்ல வரலைங்க. இப்போ நான் பொதுவாக கொடுக்குற விஷயமே உங்களுக்கு சூப்பராக அல்டிமேட்டாக உங்களுக்கு வேலை செய்யப்போகுது. 12 லக்னத்துக்காரங்களுக்கும் தனியாக ஒரு நோட் இருந்து எப்படி இருக்கும், உதாரணம் இப்போ நான் சொல்கிற பார்த்துக்குங்க. இது என்னோட சார்ட். மற்ற கிரகங்கள் வந்து நான் இப்போ போடலை, உங்களுக்காக நான் சொல்லுறேன். இப்போ என்னோட ஜாதக ரீதியாகவே எனக்கான எண் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர், அதாவது என்னோட லக்னம் விருச்சிக லக்னம். எனக்கு வாடிக்கையாளர், அதாவது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவங்க என்னென்ன தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழில் சார்ந்த எண்களை வந்து நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோதிடனா இருக்கேன் இல்லைங்களா. 7ஆம் இடம் அப்படிங்கிறது வாடிக்கையாளர், கஸ்டமர்னு சொல்லுவோம், வாடிக்கையாளர்னு சொல்லுவோம். நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லுவோம். அப்போது இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை கடை வச்சுருக்கிறீங்க, இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு நகை கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு மெடிக்கல் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கீங்க. அதாவது கஸ்டமரை பேஸ் பண்ணி இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழாம் பாவக சூட்சமத்தை அவங்க நான் கொடுத்துட்ருக்கோம். அது தனியாக கண்டென்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்துக்கு நான் வரேன். என் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி சுக்கிரன், அவர் அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ என்னோட ஜாதகத்தோட பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி அனுஷ நட்சத்திரத்தில் இருக்காரு. வாங்கின சாரநாதன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 2ல் இருக்கார். ஓகேங்களா? எனக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு. ரெண்டாம் அதிபதி குரு லக்னத்துக்கு நேர் ஏழுல இருந்து என் லக்னத்தை வந்து பார்க்கறது. இப்போ இதோட கான்செப்ட், இதோட இன்னொரு சில சூட்சம் உள்ள இருக்கு. இதோட கான்செப்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட ஜாதகத்துல ஏழாம் அதிபதி நிற்கிற நட்சத்திரத்தை நான் தெளிவாக போட்டிருக்கேன். என்னோட ஜாதகத்துக்கான எண் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த எண் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 688. இந்த நோட்டை நான் வைக்கிறது ரொம்ப வருஷமா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற விஷயம். இது நம்மளோட சக்ஸஸோட ரேட். எப்பவுமே ஆல்ரெடி நம்ம குபேர கிளாஸ்ன்னு வந்து ஒரு 3 வருஷமா நடத்திட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல நடத்திருக்கோம், ஈரோட்டில், சேலத்தில் நடத்தியிருக்கோம், திருப்பூர்ல நடத்தியிருக்கோம். அதில் கலந்துட்டு அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சூட்சம் எண் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருப்பாங்க 688. ஓகேங்களா? இதுதான் என்னோட ஜாதகத்துக்கான லக்கி சாம்னு வச்சுக்கலாம், மை ஃபேவரட்னு வச்சுக்கலாம், என்னோட அதிர்ஷ்டம்னு வச்சுக்கலாம். என்னோட ஜாதகத்துக்கு மட்டுமே இந்த நம்பர். ஓகே, புரியுது இல்லைங்களா? இப்போ என்னோட ஜாதகத்துல இந்த 688ங்கிற நம்பர் எப்போ எனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு நான் எடுத்தனோ, இந்த கண்டென்ட் முழுக்க முழுக்க நானா எடுத்து இதை நான் அப்ளை பண்ணி பார்த்து வாழ்வியலாக அதை ஒரு சில பேர்த்துக்கு மட்டுமே கொடுத்து அதோட ஃபீட்பேக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இதை நான் பொது வெளியிலேயே குபேர கிளாஸில் மட்டும் விட்டோம், மற்ற பக்கம் பெருசாக அதை விடலை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போது என்னோட ஜாதகத்துக்கான என்ன இது போட்டிருக்கு பார்த்தீங்களா, 688. இதை போன டைமில் குபேர கிளாஸில் கலந்துக்கிட்ட, சேலத்தில் கலந்துக்கிட்ட நண்பர்கிட்ட நான் சொல்லும்போது அப்போ ஒரு விளையாட்டை நம்ம சொன்னோம், இந்த நம்பர் இருந்தால் எதாக இருந்தால் கொடுத்துருங்கப்பா எனக்கு வேணும் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த நம்பர் மட்டுமே எனக்கு கிட்டத்தட்ட 500 ரூபா நோட்டு, 200 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு, 100 ரூபா நோட்டுன்னு அழகாக அவரே புது நோட்டை சேர்த்தி எனக்கு ஒரு கவரில் போட்டு ஸ்வீட் பாக்ஸோடு வந்து என்னை சந்தித்து அவர் எனக்கு கொடுத்துட்டு போனார். அது வந்து அவர் எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி சார் அவருக்கு. இது ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ நான் சொல்ல போகிற கண்டென்ட்டோட சூட்சம் என்னன்னா, ஒரு நோட்டு கிடைச்சா பத்தாதுங்க, எத்தனை நோட்டு இந்த மாதிரி நீங்கள் சேகரிக்கிறீங்களோ உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புரியுது இல்லையா? அப்போது இப்போ நான் 12 லக்னத்துக்காரங்களுக்கும் ஒன்றுன்னா சொல்ல தான் போகிறேன். அடிப்படை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அப்போது என்னோட ஜாதகத்துக்கான 688 அப்படின்னா சுக்கிரன் 6, சனி 8, எனக்கு நடக்கிற திசாநாதன் சனி 8, சனி 2ல தனஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்காரு. 4ஆம் அதிபதி பிளஸ் 3ஆம் அதிபதி, இது நிறைய உள்ளுக்கு சூட்சம் இருக்கு. என்னுடைய கர்ணநாதனும் சனி பகவான் தான். நான் கவுளுவ கரணத்துல பிறந்திருக்கேன். இந்த மாதிரி அது நான் ஒரு பெரிய சப்ஜெக்டா இருக்கிற காரணத்தினால அது ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்றதுக்காக நான் முயற்சி பண்றேன். ஓகே, அப்போ 7ஆம் அதிபதி வாங்கின சாரநாதன், எனக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் வாங்கின சாரநாதன் சனி 68. என்னுடைய கர்ணநாதனுடைய நம்பர் 8ல முடியிற மாதிரி வச்சிருக்கேன். ரெண்டாவது அவர் திசாநாதனா வர்றாரு, 2ல இருக்கிறார். இப்போ புரியுது இல்லையா? இப்போ நான் ஒரு தனி நபர் ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணும்போது அவங்களுக்கு இதே மாதிரி என்ன அதிர்ஷ்டம் வருங்கிறத நம்ம வந்து தனியாக கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சில நண்பர்களுக்கு மட்டுமே அது தெரியும். ரொம்ப வருஷமா நம்மளை பின்தொடர்றவங்க மட்டும்தான் அதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நெருக்கமாக வந்ததுக்கப்புறம் ஒரு சில பேர் இப்போ கேட்க ஆரம்பிக்கிறாங்க, அவங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். இவர் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறது நோக்கம் இல்லை. அந்த ஒரு சில பேர் நான் ரொம்ப தொடர்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து நம்மளை ரொம்ப, நம்ம உதாரணத்துக்கு இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு நைட்டு நம்ம சொன்னால் காலையில் எந்திரிச்சே போயிடுறாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. இந்த வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு சில மணி நேரத்தில் பண்ணிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அண்ணா நீங்கள் சொன்னீங்க போயிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்றதுனால அது நடக்குதுன்னு நான் பெருமையாக சொல்ல வரல. அவங்க உள் மனசோட நம்புறாங்க, உள் மனசோட செய்யறாங்க. பிரபஞ்சம் எதை நம்பி செய்யறாங்களோ அது நடக்கும். அதனால நம்ம பார்க்குற நம்மகிட்ட பார்த்த அத்தனை பேருமே நல்லா இருக்காங்களான்னா கண்டிப்பா தெரியல, அது இறைவனோட பிராப்தம். ஆனா நம்ம சொல்றதை முழுசா நம்பி முள்ளனம்போட செஞ்சு நிறைய சக்சஸ் ஆன கிளைண்ட் தான் இது வரைக்கும் என் பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க. அந்த நல்ல உள்ளங்களுக்கும் சரி. இப்போ இந்த அனுபவத்துக்குள்ள வருமே. இப்போ என்னோட நம்பர் வந்து சூட்சமத்தை நான் சொல்லிட்டேன். இதுதான் என்னோட லக்கி சாம், என்னோட லக்கி அதிர்ஷ்டம், என்னை குபேரன் ஆக்கும் கூடிய எண், என்னை குபேரன் ஆக்கிட்டு இருக்கிற எண். என்னோட என்ன சார்ந்தவங்களுக்கு தெரியும் நான் எப்படி அடிப்படையிலேருந்து முட்டி முட்டி மோதி வந்தேங்கிற விஷயம் தெரியும். அதனால நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நான் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறேன்னா இதுவும் ஒரு முதல் முழு காரணம் அப்படிங்கிற விஷயம் சொல்லுவேன். எப்பவுமே ஒளிவு மறைவு நமக்குள்ள இருக்கக்கூடாதுங்கிறத இதையும் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்போ இந்த கான்செப்டுக்குள்ள இப்போ நம்ம போக போறோம். இப்போ நம்ம சொல்ல போற கான்செப்ட் வந்து வேலை செய்யுமா சார்? நீங்க தனிநபர் ஜாதகத்துக்கு சொல்றீங்க, இப்போ சொல்ல போற கான்செப்ட் வேலை செய்யுமா சார்? நிச்சயமா வேலை செய்யும். ஏன்னா காலபுருஷ அடிப்படையில இப்போ நான் சொல்லக்கூடிய எண்ணு இதையும் நான் கொடுத்து இதுவும் நம்ம செக் பண்ணோம், இதுவும் வேலை செய்யுது. ஏன்னா பிரசன்னத்துல இதை நான் எடுத்திருக்கேன். நான் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்ன முறைகள் போட்டு அந்த பிரசன்னத்துல வந்தவங்களுக்கு இந்த எண்களை கொடுத்து அவங்க ஒரு 48 days follow பண்ணி ஜெயிச்ச ஃபீட்பேக்கும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இயற்கையாகவே இப்போ நான் கொடுக்க போகிற இன்னும் வேலை செய்யும். ரெண்டுக்கு என்னங்க டிஃப்ரெண்ட்டு? வேற இல்லை. தனி நபர் ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு பண்ணி அந்த ரூபாய் நோட்டோட எண் அப்படிங்கிறது ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் வாங்கக்கூடிய ப்ரிஸ்கிரிப்ஷன்.
இப்போ நான் சொல்ல போகிற நம்பருங்கிறது தைலம் அமிர்தாஜன் வச்சுக்கலாம், ஜெண்டு பாம்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன தலைவலி மாத்திரம் வச்சுக்கலாம். அது சாப்பிட்டு நிறைய பேர்த்துக்கு கேட்குதில்ல, டக்குன்னு தலைவலின்னா வாங்கி போடுறாங்க கேட்குதில்ல, அந்த மாதிரி தான் இதுவும் சூப்பராக வேலை செய்யும். அப்போது அடிப்படையாக இப்போ நான் அந்த கான்செப்டும் சொல்ல போகிறேன். பணம் வரக்கூடிய விஷயம் வீடியோ முழுசாக பாருங்கள். தாந்திரிகம் சார்ந்த விஷயம், என்ன பண்ணுனா பணம் வரும் அப்படிங்கிற விஷயம்னு நிறைய அழகாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இன்னைக்கு நிறைய கொடுக்க இருக்கு. ஆனால் பொறுமையாக பாருங்கள். கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்பப்போ லைக் கொடுக்கும் நம்ம டாஸ்க் வைப்போம். அந்த லைக் டாஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஹார்ட்டும் விடுங்க. ஓகே.
இப்போ 250 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரங்க நம்ம ரூபாய் நோட்டில் பயன்படுத்தக்கூடிய அந்த லாஸ்ட் 3 டிஜிட்டல் வந்து அவங்க தனிநபர் ஜாதகத்துக்கு மாறுபடும். பட் ஜென்ரலாக இதையும் அப்ளை பண்ணுங்க. இது நல்லா வேற லெவலில் வேலை செய்யும். அக்யூரேஷன் வேணுமா நம்ம அப்புறம் போய்க்கலாம். அது அப்புறம் மீன்ஸ் ஜாதகம் பார்க்கும்போது நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்க, இது நல்லா வேலை செய்யும். சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் லாஸ்ட் 3 டிஜிட்டல். ஓகே. சிம்ம லக்னத்துக்காரங்க அல்லது சிம்ம ராசிக்காரங்க, உதாரணத்துக்கு நீங்கள் மேஷ லக்னமாக இருந்து சிம்ம ராசியாக இருந்தால் மேஷ லக்னத்துக்கு நான் ஒரு சில நம்பர் சொல்லியிருப்பேன், அந்த நம்பரும் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் சிம்ம ராசியாக இருக்கீங்கன்னா இந்த எண்ணும் ஆடு பண்ணிக்கோங்க. இதுவும் உங்களுக்கான விஷயத்தை வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து வேலை செஞ்சு கொடுக்கும். ஒவ்வொரு பரிகாரங்களும் ஒவ்வொரு 12 லக்னத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் சொல்ல போகிறேன். நீங்களே எதுவுமே கற்பனை பண்ணிக்காதீங்க. நீங்கள் யூகிக்க முடியாத சில விஷயங்களும் இங்கே வரும். ஓகேவா? ரொம்ப எளிமையானதாக வரும், ரொம்ப இது கற்பனை பண்ணிக்க வேணாம். இந்த எண் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரூபாய் நோட்டுடைய லாஸ்ட் டிஜிட்டல் 289. இந்த எண் உங்க ரூபாய் நோட்டில் கடைசியாக வந்துச்சுன்னா அதிர்ஷ்டக்காரங்க நீங்க தான். ஓகேவா? குபேரன் ஆக்கக்கூடிய சூட்சும எண் அப்படிங்கிறது இந்த விஷயம். இதை நீங்க பயன்படுத்துங்க, நல்ல மாற்றம் கொடுக்கும். நான் அன்னைக்கு சொன்ன அப்ளை சொன்னதான் 100 ரூபா நோட்டாக இருக்கலாம், 200 ரூபா நோட்டாக இருக்கலாம், 500 ரூபா நோட்டாக இருக்கலாம். எந்த நோட்டாக இருந்தாலும் சரி, இந்த நோட்டு வந்துச்சுன்னா பெஸ்ட். இவங்களுக்கு ரெண்டாம் இடம் யாருங்க? கன்னி, மகரம், ரிஷபம். அதாவது இவங்களுக்கு ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், 10ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கன்னி, மகரம், ரிஷபம் வரும். அப்போ இயற்கையாகவே இந்த ராசி அமைப்பில் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நீங்கள் வந்து பண்ண வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக கன்னி, மகரம், ரிஷப சம்மந்தப்படுது. இந்த மூணுக்கு என்ன ஒற்றுமை? நில சம்மந்தப்படுது இல்லையா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மேஷ லக்னத்துல பிறந்தவங்க நிலத்தை வந்து ஆக்டிவேஷன் பண்ணணுங்கிறதுக்காக உண்டியல் சொல்லியிருந்தேன். இவங்களும் அதே உண்டியல் பண்ணலாமா? பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனால் இங்கே வேற கான்செப்ட் வந்து வரும். கன்னி நிலம் சம்மந்தப்படுது இல்லைங்களா? கன்னி சம்மந்தப்பட்டு நிலம் இவங்களுக்கு சம்மந்தப்படுற காரணத்தினால நிலம் கன்னி சம்மந்தப்பட்டு அது பச்சை பசைன்னு இருக்கக்கூடிய வீடு இருக்காங்க இல்லைங்களா? அதனால வந்து மெயின் பார்த்தீங்கன்னா பிள்ளையார், களிமண் பிள்ளையார்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அஸ்த நட்சத்திரம் அங்கே உள்ள இருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து மண்ணால் செய்த ஒரு பிள்ளையாரை வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை ரூம்ல இந்த சிம்ம லக்னத்துக்காரங்க மண்ணில் செய்த பிள்ளையார் சிலை. இன்னொரு சில டிப்ஸ் சொல்றேன், அப்படியே நோட் பண்ணிக்கோங்க தங்கங்களா. ஒரு நினைச்ச காரியம் நடக்கணும், ஒரு நினைச்ச காரியம் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா வலம்புரி விநாயகருக்கு 11 குடம் சாரி 11 தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் நடக்கும். வலம்புரி விநாயகர், இடம்புரி விநாயகர் அப்படின்னு என்ன ஜி, இதை கொஞ்சம் காமிக்க முடியுமா? வலம்புரி விநாயகருக்கும் இடம்புரி விநாயகருக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியறது இல்லை ஜி, இதை எப்படி காமிக்க முடியும்?
அப்படியே எடுத்துக்கோங்க.
தூக்க முடியுமா?
ரைட்டு.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். தெரியுது இல்லைங்களா வீடியோ? ஓகே. அதாவது வலது பக்கம், வலது புறமாக தும்பிக்க இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வலம்புரி விநாயகர். இடது புறமாக தும்பிக்கை வைத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இடம்புரி விநாயகர் அப்படின்னு அர்த்தம்.
இப்போ இது வலதா இடதா? இது வலது.
இது வலது. வலது புறமா இருக்கக்கூடிய வலம்புரி விநாயகருக்கு கூடுதல் சக்தி ஆகர்ஷணம் ரொம்ப அதிகம். நிறைய பக்கம் உங்க ஏரியால எங்க விநாயகர் கோயில் இருக்கு போய் பாருங்களேன், 100க்கு 80% இடம்புரி விநாயகர் தான் இருப்பாங்க. வலம்புரி விநாயகர் இருக்க மாட்டாங்க. வலம்புரி விநாயகர் ரொம்ப சக்தி. அவரை வச்சுக்கிறதுங்கிறது என்ன பிரச்சனைனா, கரெக்டாக மந்திரங்கள் சொல்லணும், அவருக்கு சில விஷயங்கள் முறைப்படி செய்யணும். அவர் அசால்ட்டாக ஹேண்டில் பண்ண முடியாது. மன்னிச்சுங்க விநாயகா, ஏதாவது தப்பா பேசியிருந்தா. அதனால வலம்புரி விநாயகரை வைக்க மாட்டாங்க. வலம்புரி விநாயகர் வந்து அதிகமாக பொதுமக்கள் வச்சிருக்கிற ஏரியாவில் போய் பார்த்தீங்கன்னா இடம்புரி விநாயகர் லட்டு சாப்பிட்டுட்டு இருப்பார். உங்க வீட்டில் 5 படம் இருக்கும், 5 படத்துல ஒன்று பார்த்தீங்கன்னா இதோ இது இடம்புரி விநாயகர். இவர் நம்ம ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி என்ன கேட்டாலும் கொடுப்பாரு. லெஃப்ட் சைடு இருக்கு பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடு இருக்கு எனக்கு இடதுபுறம், இது இடம்புரி விநாயகர்.
ஓ, வலம்புரின்றது நான் இன்னைக்கு தான் நோட் பண்றேன்.
ஆமா, நிறைய பேர் யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது தெரிஞ்சிருவங்களுக்கு சந்தேகம் இல்லை.
இது எந்த லக்னத்துக்கு வலம்புரி சொல்றீங்க?
சிம்ம லக்னம். சூப்பர், சிம்ம லக்னம். ஓ, இது உங்களுதுங்களா? சூப்பர். அதனால உங்களுக்கு வலதுபுரி வந்திருக்கு பார்த்தீங்களா. நிறைய பக்கம் வலம்புரி வராது, உங்களுக்கு வந்திருக்கு. எல்லாமே இறைவன் உங்களுக்கு கரெக்டாக கொடுக்குறாரு. பிரபஞ்சத்தோட ஒட்டி இருக்கு. இன்னைக்கு சார் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தோம், எல்லா வைப்ரேஷன் இருக்குங்க மனுஷங்கிட்ட. அப்போ அந்த இடமே ஃபுல் பாசிட்டிவாக இருக்கு. ரொம்ப டயர்டாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு இங்கே வந்தோம். உள்ளுக்குள்ளே வந்து ஒரு எனர்ஜி அப்படியே ஃபுல்லாக ஃபார்ம் ஆச்சு. அவ்வளோ பாசிட்டிவான இடம். நிறைய பாருங்க, பின்னாடி பாருங்க, எல்லாம் நிறைய இருக்கு. நிறைய நிறைய விஷயங்கள் வந்து இங்கே இருக்கு. இதுலேயே நிறைய பரிகாரங்கள் எடுக்கலாம் போல அடுத்த கண்டென்ட்ல. அவ்வளோ கொடுத்துருக்காரு சாருக்கு. அது வந்து இது வந்து இடம்புரி விநாயகர், அது வலம்புரி விநாயகர். அதாவது சிம்ம லக்னத்தில் இருக்கிறவங்க வலம்புரி விநாயகர் வாங்கி மண்ணால் செய்த ஒரு வலம்புரி விநாயகர் வாங்கி பூஜை ரூம் வைக்கலாம். நினைச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னா வலம்புரி விநாயகருக்கு 11 தேங்காய் நான் உடைக்கிறேன், எனக்கு இந்த விஷயத்த 11 நாள்ல முடிச்சு கொடுங்க, 3 வாரத்துல முடிச்சு கொடுங்க அப்படின்னு நீங்க வேண்டி பாருங்களேன், நிச்சயமா அது நடக்கும். மாற்று கருத்தே கிடையாது. +2 எழுதுகிற மாணவ மாணவியர்கள், எக்ஸாம் 11 படிச்சுட்டு இருக்கிறவங்க, நீட்டுக்கு தயாராகிட்டு இருக்கக்கூடிய அனைத்து மாணவ செல்வங்களும் இதை பரிகாரமாக பயன்படுத்துங்க அவங்களுக்கு. ஏன்னா அஸ்தம் விநாயகரோட நட்சத்திரம், விநாயகர் நோய் தீர்க்கக்கூடியவர், அதனாலதான் முதல் கண் விநாயகன் அப்படின்னு சொல்லுவோம். என் செல்லத்தை வச்சுட்டு வந்துட்டுங்களா? ஓகே. அப்போ வந்து அந்த விநாயகருக்கு வந்து இடம்புரி விநாயகர் வந்து உணவு பிரியர், புரியுது இல்லைங்களா? வலம்புரி விநாயகர் மந்திர பிரியர், மந்திரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு. முறைப்படி சாங்கியத்தை கரெக்டாக பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் அப்பா அப்படின்னு வச்சுக்கலாம். இடம்புரி விநாயகர் அம்மா, அம்மாவை கொஞ்ச முடியும், அம்மாவை திட்ட முடியும், அம்மாட்ட உரிமையா நம்ம இருக்க முடியும், அம்மா மடியில தூங்க முடியும் இல்லையா? அப்போ இடம்புரி விநாயகருக்கு கொலக்கட்டை செஞ்சு போய் கொடுத்து எனக்கு இதை முடிச்சு கொடுன்னா கொடு, நான் உனக்கு முடிச்சு தரேன் பாரு. அப்போ அழகா இடம்புரி விநாயகருக்கு வந்து உணவு தானமா கொடுங்க. கொலக்கட்டை, கொள்ளு பருப்பு வேக வச்சு தாளிச்சு கொடுக்கறது, இதெல்லாம் நீங்க கொடுக்கலாம். கொள்ளு எதுக்கு சார்? கேதுன்னா கொள்ளு, கொள்ளு பருப்பு, என் பிரச்சனையை கொள்ளு, என் நோயை கொள்ளு, என் கடனை கொள்ளுன்னு ரொம்ப கழுத்துக்கு நெரிக்கிற பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கொள்ளு பருப்பை வேக வச்சு தாளிச்சு தானமாக வர்றவங்களுக்கு, விநாயகர் கோயில் வர்றவங்களுக்கு கொடுத்து பாருங்க. மிகப்பெரிய ஆகர்ஷணம், மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். ஓகேங்களா? அதனால சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கான எண்கள் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கான எண் வந்து பார்த்தீங்கன்னா 289, கன்னி, மகரம், ரிஷபம். அவங்க வலம்புரி விநாயகர் பண்ணி பூஜை ரூம்ல வச்சு இந்த நோட்டு கிடைச்சதுக்கு அப்புறமா சாமி முன்னாடி வச்சு விநாயகரை வேண்டிக்கிட்டு அப்புறம் நீங்க பணம் வந்து வைக்க ஆரம்பிக்கலாம். ஒரு மர பாக்ஸ் ரெடி பண்ணி அந்த மர பாக்ஸில் ஒரு குலதெய்வத்தோட கோயில் மண் அல்லது ஒரு விநாயகர் கோயில் மண் கொஞ்சம் போட்டு அதில் பச்சைக்கிட்டு ஒரு மண்ணை சேர்த்து அந்த மண்ணில் பணம் வச்சு எடுத்து பாருங்க. சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை நிச்சயமா அது கொடுக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இவங்களுக்கான ஓரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் ஓரை, சனி ஓரை, சுக்கிர ஓரை. எல்லாமே வச்சிருக்காரு, எல்லாமே சாரகிட்டு இருக்குது. Super super super. என்னது ஐயோ, இதெல்லாம் ரெடி பண்ண வீடியோ இல்லைங்க, இதெல்லாம் லைவா போயிட்டு இருக்கிற வீடியோங்க. யாரும் அதை யாரும் கமெண்ட் போட்டுறாதீங்க, யதார்த்தமா நடக்கிற விஷயங்களா இருக்கு. நல்லா சூப்பர் சூப்பர். இந்த மாதிரி எப்பவுமே உட்டன் விஷயத்துல இந்த மாதிரி எனது நான் நிறைய கஸ்டமருக்கே சொல்லிட்டு இருக்கேன், இரும்பு பெட்டி என்னைக்கெல்லாம் வந்து நல்லா தெரிஞ்சுங்க. நீங்க நிறைய கண்டென்ட் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு.
இரும்பு பெட்டி, இரும்பு கதவு, இரும்போட ஆதிக்கம் என்னைக்கு நம்ம சமுதாயத்துக்குள்ள வர ஆரம்பிச்சதோ அன்னைக்கு சனியோட ஆதிக்கம் வீட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. கஷ்டம். ஒரு குழந்தை கிடைக்கிறதே கஷ்டம். அப்படியே ஒரு குழந்தை கிடைச்சாலும் ரெண்டாவது குழந்தைக்கு ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு. மரக்கட்டிலு, மரப்பெட்டி, மர பீரோ, மரம் சார்ந்த பொருட்கள், மரத்திலான தூண் இருந்துச்சு இல்லையா? 8 குழந்தை, 7 குழந்தை, 9 குழந்தை, 5 குழந்தை இருந்துட்டே இருந்துச்சு இல்லையா? அப்போ இயற்கையாகவே மரத்திலான பொருட்கள் வீட்டுக்குள்ள வந்துச்சுனாலே நமக்கு பொருளாதாரங்கள் சேர்க்க. இரும்பு பீரோ யாராவது பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் மாத்திக்குங்க. அல்லது இரும்பு பீரோவில் சின்னதாக ஒரு கேஷ் பாக்ஸ் வாங்கி வைங்க. இல்லைன்னா இந்த மாதிரியான ஒரு மர பாக்ஸ் வாங்கி இதில் நீங்கள் பொருளாதாரத்தை வச்சு ஹேண்டில் பண்ணுங்க. சூப்பராக எல்லாமே உங்களுக்கு தனம் பொருளாதார சேர்க்கைகளை கட்டாயம் அதிகப்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக இந்த சிம்ம லக்னத்துக்காரங்க 5ன்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் தனுசுல ஒளிஞ்சிட்டு இருக்கு. தனுசு குருவோட வீடு. அதுக்காகத்தான் இந்த ஃபுட்டு வந்து நான் உடன் சொல்லியிருக்கேன் நான். அதனால அவங்க அதை பயன்படுத்தும் போது
குருன்றது உடல்.
ஆமாம், குருனா மரம், மரத்திலான பொருட்கள் அனைவரும் இங்கேயே பார்த்தீங்கன்னா மரத்திலான சேர்ஸ் நிறைய யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ம்.
மரம் எப்போ நீங்கள் ஆட் பண்ண ஆரம்பிச்சாலும் அப்புறம் உங்களுக்கு வளர்ச்சி. அதனால மரம் நல்ல விஷயம். மரத்திலான ஒர்க்ஸ் பண்ண பண்ண இந்த சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு இந்த ஓரையை பயன்படுத்திக்கிங்க. திரும்பவும் சொல்கிறேன், இந்த 289 புதன் ஓரை, சனி ஓரை, சுக்கிர ஓரை, இந்த ஓரையில அவங்க பயன்படுத்தி பணத்தை வச்சு பொருளாதாரத்தை வச்சு பண்ணும்போது நல்லா இருக்கும். வலம்புரி விநாயகர் வச்சு வழிபட ஆரம்பிக்கும் போது மிகப்பெரிய மாற்றங்களை அவங்க சந்திக்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஜி இந்தாங்க, இது நன்றி, இதை அப்படி வச்சிருங்க. ஓகேங்களா? சிம்ம லக்னத்துக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க இதை பயன்படுத்தி கொஞ்சம் வர பாருங்க. இவங்களுக்கு 5ஆம் இடம் சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய படம் என்ன படம் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் குரு வீடாக இருக்கிற காரணத்தினாலையும் இவங்க லக்னத்துக்கு அது 9ஆம் இடம் செவ்வாய் ப்ளஸ் குருவா வர்ற காரணத்துல குருவாயூரப்பனுடைய படம் இவங்க வச்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். குருவாயூரப்பன் படம்னு சொல்லுவாங்க இல்லையா, குருவாயூரப்பன் படம் இந்த சிம்ம லக்னத்துக்காரங்க பயன்படுத்தும் போது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அடுத்தது ஸ்ரீராமர், ஆஞ்சநேயர் மலையை தூக்கிட்டு போற மாதிரியான ஒரு படத்தை வாங்கி வச்சாங்கன்னா அவங்களுக்கு சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை அது கொடுக்காம போறதே இல்லை. ஏன்னா 5ல் இருக்கக்கூடிய முழு நட்சத்திரம் மூல நட்சத்திரம், பூராடம் ஸ்ரீராமரோட நட்சத்திரம், ஆஞ்சநேயர் ஸ்ரீராமரை சுமந்துட்டு போற மாதிரியான ஒரு படம் அல்லது மலை தூக்கிட்டு போற மாதிரியான படத்தை இந்த சிம்ம லக்ன நபர்கள் பயன்படுத்தினாங்கன்னா நிச்சயமான ஒரு மாற்றங்களை கட்டாயம் அது கொடுத்தே தீரும். புரியுது இல்லைங்களா? ஓகே, அடுத்த லக்னம் என்ன லக்னம் போலாமா? கன்னி லக்னம். அதனால சிம்ம லக்னத்துக்காரங்க இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, உங்க சங்கதிகளுக்கு பயன்படும். ஓகேங்களா?